வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே கண் பார்வையற்ற ஒருவர் இயேசுவிடம் தான் குணமடைய வேண்டுமென்று நம்பிக்கையோடு வெளிப்படுத்துகிறார். நம் மத்தியிலே ஏராளமானவர்கள் தங்களுக்குள்ளே பலவிதமான குறைகள் இருப்பதை கண்டுகொள்ளுகிறார்கள். அதை காண்கின்ற பொழுது தங்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று அவர்கள் புலம்பித் தெரிகிறார்கள். உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய உடலிலே இருக்கிற குறைகள் உண்மையான தடைகள் அல்ல. மாறாக அவற்றை நாம் தன்னம்பிக்கையோடும் முழு முயற்சியோடும் வெல்லக்கூடிய மனபக்குவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை மறந்து போகக்கூடாது. மேலாக இறைவனிடம் நாம் சரணாகதி அடைகிற பொழுது, இறைவனில் ஆழமான நம்பிக்கை வைக்கிற பொழுது அவற்றில் இருந்து நாம் எத்தனையோ விடயங்களை சாதிக்க முடியும். நற்செய்தியிலே வருபவர் உடலளவில் ஊனமுள்ளவராக இருந்தாலும் மனதளவில் தெளிவு பெற்றவராக, மற்றவர்களை சார்ந்து வாழாமல் இறைவனே கதி என்று சரணடைகிறார். எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று நம்பிக்கையோடு வருகிறார். அன்பார்ந்தவர்களே, இறைவனிடம் தங்களையே முழுவதும் சரணா சரணாகதி அடைகிறவர்கள் தங்களிலே இருக்கிற குறைகளை காண மாட்டார்கள். நாம் முயற்சி எடுக்கும் போது இறைவன் எம்மை விடுவிக்கிறார். நம்மிடமுள்ள சுதந்திரத்தை பாதிக்கின்ற ஊனங்களாகிய நான் என்ற எண்ணம், வஞ்சகம், சூழ்ச்சி, பகைமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி போன்ற இதய ஊனத்தில் இருந்து விடுபட்டு சுதந்திரமாக நம்மையே இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும்.
விசுவாசத்தோடும் விடாமுயற்சியோடும் முயன்று பாருங்கள். எங்களில் இருக்கிற குறைகளெல்லாம் எங்களை விட்டு விட்டு ஓடிவிடும். வைகறையில் பிறந்து தென்றலில் தவழ்ந்து புயலோடு நடந்து புதிய பாதைகளை கடந்து கடல் அலையோடு இணைந்து விடுவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது போ நதியாகிய நாம் ஊனமாக குறுகலாக உயரமாக தாழ்வாக இருக்கிற நாம் கடலாகிய இறைவனில் இணைவோம், இறையன்பை பெறுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான ஆரோக்கியமான அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான அமைதியான ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.